ஜெய் பீம் திரைப்படத்தில் செங்கேனியாக நடித்து தமிழ் திரையுலகில் பிரபலமான நடிகை லிஜோமோல் ஜோஸ் சமீபத்திய பேட்டி ஒன்றில் தனது தனிப்பட்ட வாழ்க்கையின் உணர்ச்சிகரமான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். இந்த பேட்டி அவரது குழந்தை பருவத்தில் எதிர்கொண்ட மன அழுத்தங்களையும் அதிலிருந்து மீண்டு வந்த பயணத்தையும் வெளிப்படுத்தியது. கேரளாவைச் சேர்ந்த லிஜோமோல் சிவப்பு மஞ்சள் பச்சை, ஜெயிலர் போன்ற தமிழ் படங்களில் தனது நடிப்பால் புகழ் பெற்றவர். இவரது பேட்டி மனித உறவுகளின் சிக்கல்களையும் புரிதலின் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கிறது. லிஜோமோல் ஒன்றரை வயதில் தனது தந்தையை இழந்தார். அந்த இளம் வயதில் அவரது தாயார் மறுமணம் செய்து கொண்டது லிஜோமோலுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியது. எனது தந்தையை இழந்த சோகத்தில் இருந்தபோது அம்மாவின் புதிய வாழ்க்கையை ஏற்க முடியவில்லை. அவரது கணவரை அப்பாவாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் நரக வேதனை அனுபவித்தேன் என்று அவர் கூறினார். இந்த மனக்குழப்பம் தூக்கமின்மை, நம்பிக்கையின்மை மற்றும் தாயார் மீது கோபத்தை வளர்த்தது. அம்மாவின் அருகில் தூங்காமல் அத்தை வீட்டில் பெரும்பாலும் தங்கியிருந்தார். இந்த காலகட்டத்தில் அவரது மனநிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் காலப்போக்கில் லிஜோமோலின் பார்வை மாறியது. அவரது தாயாரும் மறுமணம் செய்து கொண்ட கணவரும் லிஜோமோலை மட்டுமே வளர்க்க முடிவு செய்து புதிய குழந்தைகளை பெறவில்லை. இது அவர்களின் தியாகத்தை உணர வைத்தது. அம்மாவின் கணவர் எங்களை அன்புடனும் பொறுமையுடனும் நடத்தினார். அவரால் எங்கள் வாழ்க்கை மேம்பட்டது என்று லிஜோமோல் உருக்கமாக தெரிவித்தார். இந்த அன்பும் புரிதலும் அவரது மனதிலிருந்த கோபத்தை கரைத்து மீண்டும் குடும்ப உறவை வலுப்படுத்தியது. இப்போது அவரது பெற்றோர் இருவரும் லிஜோமோலுக்காகவே வாழ்கின்றனர். இந்த பேட்டி குடும்ப உறவுகளில் ஏற்படும் சவால்களையும் அன்பு மற்றும் பொறுமையால் அவற்றை கடப்பதையும் வெளிப்படுத்துகிறது. லிஜோமோலின் கதை இளம் வயதில் உணர்ச்சி மோதல்களை எதிர்கொண்டவர்களுக்கு உத்வேகமாக அமைகிறது. அவரது திறந்த மனமும் உண்மையான பகிர்வும் மனித மனங்களை இணைக்கும் ஆற்றல் கொண்டவை. இந்த அனுபவங்கள் லிஜோமோலை ஒரு உணர்வுபூர்வமான நடிகையாகவும் மனிதாபிமானம் மிக்கவராகவும் உருவாக்கியுள்ளன. மேலும் இது போன்ற சினிமா செய்திக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.